இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக மீன் வாங்கி சமைக்கலான்னு தாங்க யோசனை இருந்தது. ஆனால் இங்கே புயலும் மழையும் அடிச்சுக்கிட்டு இருக்கனால கண்டிப்பாக யாரும் கடலுக்கு போயிருந்திருக்க மாட்டாங்க. அப்படியே மீன் வாங்கி சமைச்சாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு தெரியல. அதனால் ஹஸ்பண்டை வந்து மட்டன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க வாங்கிட்டு வரும்போது அப்படியே சிக்கனும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டுமே க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கனில் வந்து கபாப் செய்யலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டனில் மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்ச மிளகு கறி கிரேவி தாங்க பண்ணியிருந்தேன். சிக்கனில் மசாலாலாம் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணால் தான் இந்த கபாப் நல்லாயிருக்கும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரசம் தாங்க ரெடி பண்ண போகிறேன். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக ரசம் வைப்பேன். இந்த வாட்டி இடித்து தான் வச்சுருந்தேன். இந்த ரசம் வந்து நல்லா காரசாரமாக நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை ரெடி பண்ணுறதுக்கு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலெல்லாம் பொரிஞ்சதும் இடித்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு கூடவே மஞ்சள் பொடியும் காயப்பொடியும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறணும். இப்போ கரைச்சி எடுத்து வச்சிருக்க தக்காளி புளி தண்ணியும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுடலாம். கடைசியாக மல்லித்தலையை தூவிட்டு இறக்குனா கம கமன்னு ரசம் ரெடி ஆயிருங்க.